வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடந்துச்சு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலையுடைய வேட்புமனு செல்லாது, அதனால அவருடைய வேட்பு மனுவை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அதாவது தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா, அண்ணாமலையுடைய அந்த வேட்புமனு சரியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் பண்ணிட்டாரு. ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இதை பார்த்தோன்னே திராவிட கட்சிகள், நாம் தமிழர் கட்சியெல்லாம் உச்சகட்ட கவலையில இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நேற்று அதிமுகவுடைய வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, படிப்பறிவே இல்லாதவங்க, கை நாட்டு மட்டுமே வைக்கக்கூடியவங்க கூட வேட்பு மனுவை தாக்கல் பண்ணி எலெக்ஷன்ல போட்டிடுறாங்க. ஆனா நான் ஐஐஎம்ல படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நீதிமன்ற கட்டண பத்திரத்துல வந்து வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. இது முற்றிலும் செல்லாத மனு, நீதிமன்றம் அல்லாத பத்திரத்துல தான் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணணும், இது கூட அண்ணாமலைக்கு தெரியல அப்படின்னு அதிமுகவுடைய வழக்கறிஞர் ரொம்ப கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னா, ரெண்டு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஒரு வேட்பு மனு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற கட்டண பத்திரத்துல தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னொரு வேட்பு மனு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் அல்லாத பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, நான் ஜுடிஷியல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதுல வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை கிட்ட கேட்கும்போது அவர் கிளியரா சொல்றாரு, வழக்கறிஞர்கள்ட்டே கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு, அதனால சேஃப்டிக்கு ரெண்டு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணேன். ஒன்று நீதிமன்ற கட்டண பத்திரத்தில், இன்னொன்று நீதிமன்றம் அல்லாத பத்திரத்தில் வந்து நான் வந்து அஃபிடவிட்டை வந்து நாமினேட் வந்து பண்ணியிருந்தேன், ஃபைல் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிளியராக வந்து சொல்றாரு. இப்போ இதை வந்து புரிஞ்சுக்காம ரெண்டு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காருல்ல, அதுல ஒரு வேட்பு மனுவை எடுத்துக்கிட்டு அண்ணாமலை வந்து தப்பா வந்து மனு வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால நிராகரிக்கணும் அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே அந்த நான் ஜுடிஷியல் அஃபிடவிட் அந்த பத்திரத்துல ஃபைல் பண்ண அஃபிடவிட்டை யாருமே பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப சில பேருக்கு இன்னொரு டவுட் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நேற்று வேட்புமனு பரிசீலனை நடந்துட்டு இருக்கும்போது தான் அண்ணாமலை வந்து அந்த நான் ஜுடிஷியல் அந்த பத்திரத்துல வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு, அண்ணாமலைக்கு சலுகையாக இது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. வேட்புமனு பரிசீலனை எப்ப தொடங்குனுச்சு? 28ஆம் தேதி காலையில 9 மணில இருந்து தான் தொடங்குனுச்சு. 28ஆம் தேதி அதிகாலை, நான் டயத்தோட சொல்றேன் கேட்டுக்கோங்க, 4:18 AM அதிகாலை 4:18க்கு அண்ணாமலையுடைய ஒரு அஃபிடவிட் வந்து அப்லோடு வந்து பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து அப்லோடு வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது அஃபிடவிட் பார்த்தீங்கன்னா அதிகாலை 5:13 AMக்கு அப்லோடு வந்து பண்ணியிருக்காங்க. வேட்புமனு பரிசீலனை நடந்தது தொடங்கினது எப்ப? காலையில 9 மணிக்கு மேல. ஆனா அதிகாலையிலேயே அண்ணாமலையுடைய அந்த இரண்டு வேட்பு மனுக்களும் வெப்சைட்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப வேட்புமனு பரிசீலனை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை ரெண்டாவது அபிடவிட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பொய்யான வாதம். இது ரெண்டு. மூணாவது என்னன்னா, அது எப்படி அண்ணாமலை 2 நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பலாம். இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த வேட்புமனு தொடர்பான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கிளியரா சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 33 என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் ஒன்றுக்கும் மேல வேட்பு மனுக்களை தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுது. ஒன்றுக்கு மேல மேக்சிமம் ஒருத்தர் ஒரு தொகுதியில 4 வேட்பு மனுக்கள் வரைக்கும் அவங்க தாக்கல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு? 4 வேட்பு மனுக்கள் வரைக்கும் தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ணாமலை 2 வேட்பு மனுக்களை தாக்கல் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தர் 4 வேட்பு மனுவை தாக்கல் பண்றாருன்னு வச்சுக்கோம், அதுல 3 வேட்பு மனுல குளறுபடி இருக்கு, ஒரே ஒரு வேட்பு மனு கிளியரா இருக்கு அப்படின்னா அந்த அதிகாரி என்ன பண்ணணும்னா, இந்த 3 இதுல வந்து ஃபால்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு என்கொயரி இதெல்லாம் பண்ணாம, அவர்கிட்ட கேள்வி எழுப்புறது இதெல்லாம் பண்ணாம, ஒன்று தான் கிளியரா இருக்குல்ல, அப்ப அவருக்கு அப்ரூவல் கொடுக்கணும், ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுடைய விதி வந்து சொல்லுது. அப்ப அண்ணாமலை 2 வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, அதுல 1ல வந்து பிரச்சனை இருக்கு. ஏன் அப்படின்னா நீதிமன்ற கட்டண பத்திரத்தில் அவர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, இன்னொன்று பிரச்சனை கிடையாது. நான் முன்னாடியே சொன்னேன்ல, 4 வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருந்தாலும் 3ல பிரச்சனை இருந்து 1ல பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் அந்த பிரச்சனை இல்லாத 1 அக்செப்ட் செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது தான் விதி. அப்போ 2ல 1 கிளியரா இருக்கு, அதனால அண்ணாமலையுடைய வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டாங்க தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் அப்படிங்கிறதான் உண்மை. இதெல்லாம் பேசிக்கான விஷயம். கூகுளில் நீங்கள் சும்மா டைப் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த விதிகள்லாம் வருது. இதெல்லாம் சாதாரண விஷயம். இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு திமுக அதிமுகலாம், திமுக அதிமுக கடந்த 60 வருடமாக தமிழகத்தில் ஆட்சி வந்து செய்கிறாங்க. அப்படிப்பட்ட கட்சிகளுக்கே இது போன்ற பேசிக்கான விதிமுறைகள் தெரியலையா அப்படிங்கிறதான் பெரிய வியப்பாக இருக்கு. இடையில நாம் தமிழர் கட்சி வேற ஓவரா கொந்தளிச்சாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அண்ணாமலை எப்படியாவது போட்டி போட வைக்கக்கூடாது, அவர் போட்டி போடாம இருந்துட்டாரு அப்படின்னா எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்தே அண்ணாமலை மீதான பதட்டம், பயம் அப்பட்டமா தெரியுது அப்படிங்கிறது இது மூலமா நிரூபணமாகுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.